தமிழகத்தில் அதிமுக பாஜக கூட்டணி உறுதியாகியுள்ள நிலையில் திருப்பூரில் இரு கட்சிகளின் நிர்வாகிகளுக்கு இடையே சலசலப்பு ஏற்பட்டுள்ளது. திருப்பூரில் நடைபெற்ற அதிமுக நிர்வாகிகள் கூட்டத்தில் பேசிய அக்கட்சியின் முன்னாள் எம்எல்ஏ குணசேகரன், பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைத்தது வருத்தம் அளிப்பதாக தெரிவித்திருந்தார். அதற்கு பதிலளிக்கும் வகையில் திருப்பூர் பாஜக வடக்கு மாவட்ட செயலாளர் கார்த்திக் வீடியோ வெளியிட்டுள்ளார். அதில் பாஜகவை விமர்சிப்பதை முன்னாள் எம்எல்ஏ குணசேகரன் நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார்.
நீங்க பாரதிய ஜனதா கட்சி, நீங்களும் உங்களோட முன்னாள் உங்க கவுன்சிலர் உங்க கூட இருக்கிறார் இல்லையா, குழு தலைவர், அவரு எல்லாரும் சொல்லக்கூடியது நீங்க பாரதிய ஜனதா கூட கட்சியினோட கூட்டணி சேர்ந்ததுனால பிரச்சனை நீங்க எல்லாம் சொல்றீங்க. பாரதிய ஜனதா கட்சியை நீங்க விமர்சனம் பண்றதை தவிர்த்துக்குங்க, வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன். சரிங்களா? நீங்க நல்லபடியா வேலை செஞ்சிருந்தீங்கன்னா உங்களோட வெற்றி நிச்சயமா இருந்திருக்கும்.
உங்கள் தந்தி ஒன் தொலைக்காட்சியில் கணபதியே வருவாய் தினமும் காலை 7 மணிக்கு காணத் தவறாதீர்கள்.